திருமா வந்து கூட்டணியிலிருந்து பிரிகிறார்ன்ற ஒரு இதுவை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏத்துக்கிறீங்களா? நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கலாம், வாய்ப்பு இருக்கலாம்.
ம்.
ஒரே கட்சியில் கூட்டணியில் தொடர்ந்து இருந்துகிட்டு இருந்தாக்கா அவங்களுடைய இதுவும் கொஞ்சம் மரியாதையும் குறையும் இல்லை.
மார்க்கெட்டும் போகும்.
அரசியல் பதவிகள் வந்து சில காரணங்களுக்காகத்தான் நான் அரசியலில் வந்து நான் இருக்கிறனே ஒழிய எனக்கு அரசியல் தொழில் இதே கிடையாது. என்னுடைய இன உரிமைக்காக என்னென்ன செய்யணுமோ அதைத்தான் நான் செய்வேன். அதில் இந்த சில பதவிகள் இருந்ததுன்னா நல்லா இருக்குன்னு தான் நான் போயிட்டு இருக்கிறேனே ஒழிய இந்த பதவி எனக்கு கிடைக்கலன்னா அதை பற்றி நான் கவலைப்பட, தேர்தலில் தோற்று போனால் கூட நான் கவலைப்பட மாட்டேன்.
நிறைய மேடைகள் அதான் சொல்றாரு, தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவார். இந்த அமைச்சர்கள் வந்து ஓரளவுக்கு அழுத்தம் கொடுத்தாங்க, அதிமுக வந்து ஒன்றிணைய போகுது அப்படின்ற மாதிரி செய்திகள் வருது. அப்படி ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
எனக்கு தெரியுமே, என் காதுக்கே வந்திருக்குது, நானே அவங்கள பார்த்துருக்கேன்.
ஒருவேளை வந்து thirumavalavan போறாரு அப்படின்னா பாமகவை சேர்த்து கொண்டால் திமுகவுடைய அஜெண்டா இன்னும் தானே அடிவாங்கும். பாமகவை சேர்த்துப்பாங்களா thirumavalavan ஒருவேளை போனா?
முதல்ல அங்கே தானே இருந்தார். என்ன கூட்டணி, தமிழ் என்ன என்னமோ ஒரு கூட்டணின்னு விஜயகாந்த் ஆரம்பிச்சாங்க, மக்கள் நல கூட்டணி.
மக்கள் நல கூட்டணி 2016.
அப்போ இவங்க எல்லாம் தானே இருந்தாங்க. திமுகவையும் அதிமுகவையும் ஐசோலேட் பண்ணி நின்னாங்க. அப்போ நீங்களாம் என்ன சொன்னீங்க? ஒளிந்தது திராவிட இயக்கம், மக்கள் நல கூட்டணி, அபோரவதம், ஒரு சீட்டு ஜெயிக்கும்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள். ஐயா வணக்கம். கூட்டணியில பலமா கருதப்படுறவர் வந்து thirumavalavan அவர்கள். இப்போது நடந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின்பு வந்து திருமா அவர்கள் வந்து திமுகவுக்கு நிறைய கண்டனங்களை தெரிவிச்சுட்டு வராரு, தீவிரமா எதிர்த்துக்கிட்டு வராரு. ஒரு சலசலப்பு வந்து இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா இந்த கள்ளக்குறிச்சி விவரம் நடக்கும் போதும் கூட கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து முன்னெடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையால வந்து பின்வாங்கிட்டார், கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தல. எனவே வந்து கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பு இருக்கு. திருமா வந்து கூட்டணியிலிருந்து பிரிகிறார்ன்ற ஒரு இதுவை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏத்துக்கிறீங்களா? நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கலாம், வாய்ப்பு இருக்கலாம்.
ம்.
ஒரே கட்சியில் கூட்டணியில் தொடர்ந்து இருந்துகிட்டு இருந்தாக்கா அவங்களுடைய இதுவும் கொஞ்சம் மரியாதையும் குறையும் இல்லை.
மார்க்கெட்டும் போகும். ம்.
அதனால் ஒரு மாற்று இதுக்கு போகிறதுக்கு அவர் ட்ரை பண்ணலாம். தெரியாது. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்குங்கிறது வந்து அவங்க இனத்தை சேர்ந்தவர்.
ம்.
அதுக்கு அவர் வந்து கண்டனம் தெரிவிக்கலான்னு நம்முடைய இனத்தலைவராக இருந்துக்கிட்டு நம்ம இனத்தில் படுகொலை நடந்திருக்குது, நீ வந்து அமைதியாக இருந்து அந்த கூட்டணியில் இருக்காங்க, அந்த கேள்வி அவருக்கு வந்திருக்கும்.
அதை தாண்டி கள்ளக்குறிச்சி விஷயத்துக்கும் ஆர்ப்பாட்டம் பண்றோம் அப்படின்னு அவங்களுடைய கட்சி சார்பா எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் அது வந்து பின்வாங்கப்பட்டது.
அது கள்ளக்குறிச்சி விஷயத்தில் வந்து கிளப்பி பார்த்தாங்க, அது எடுபடலை.
ம். ம்.
ஏன்னா அது குற்றம் செய்தவர்கள், குற்றவாளிகள்.
ம். ம்.
ஒரு கடையை திறந்ததுக்கு பிறகு அந்த கடையை மீறிக்கிட்டு சந்துக்குள்ளார கிடைக்கிற கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிக்கிறோன்னு எப்படி நீங்கள் வந்து நல்லவன் எடுக்க முடியும்? அது மக்கள் மத்தியில் அது எடுபடவே இல்லை. கள்ளச்சாராய கேஸ் அந்த லயோலா காலேஜ் கருத்து கணிப்பில் தான் சொல்கிறாங்க.
ம்.
அந்த கள்ளச்சாராய விவகாரம் மக்கள் மத்தியில் எந்த வகையான தாக்கத்தையுமே ஏற்படுத்தலைன்ட்டாங்க. இப்போ இந்த இதுலேயும் கூட என்னுடைய பகுதிக்கு வந்தாக்கா ஆம்ஸ்ட்ராங்கை பற்றிய கதைகள் வெவ்வேறு கதைகள் இருக்குது. நான் ஆவடியில் தான் வேலை பார்க்குறேன். அவருடைய ஆக்டிவிட்டீஸ் பூரா அங்கே தான்.
எங்கங்க?
ஆவடி, அம்பத்தூர், திருமுல்லைவாயில், திருநின்றவூர், இந்த பக்கத்துல எல்லாம் ஆம்ஸ்ட்ராங்கு அவங்க கூட்டமுடைய இதெல்லாம் நிறைய தாக்கங்கள் நிறைய இருக்குது.
என்னென்ன தாக்கங்கள் சொல்ல முடியும்?
எல்லாமே நெகட்டிவ் தான், எல்லாமே நெகட்டிவ் தான். அங்கே வந்து கேட்டிங்கன்னா தெரியும்.
ம்.
இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அதை பேச முடியாது. ஏன்னா எப்படி விஜயகாந்த் இறந்தபோது பைடன் வருத்தப்படுகிறார், ட்ரம்ப் வந்து 2 நாளாக சாப்பிடலங்கிற மாதிரிலாம் எழுதி விட்டு ஆட்டினீங்க. அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் கிளப்புனீங்க. இன்றைக்கி வந்து விஜயகாந்துங்கிற பேரே உங்களுக்கு ஞாபகம் இல்லை, முடிஞ்சு போச்சு. அது மாதிரி இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அவர் ஒரு ஜாதி தலைவர், ஒரு கட்சி தலைவர், இது ரெண்டும் இருக்கும்போது நம்ம அவரை பற்றி எது பேசினாலும் அது எதிர்மறையான விளைவுகள் எனக்கு ஏற்படுத்தும்.
ம்.
அதனால தான் அதை ஆற போட்டு ஊற போட்டு ஒரு 2-3 மாதம் கழித்து நம்ம அதை பற்றி பேசினா தான் உண்மைகள் வெளியே வரும். இன்றைக்கி வந்து யாராக இருந்தாலும் அவர் பக்கம். அதனால தான் முதல்வரே போய் உட்காந்து பேசிக்கிட்டாரு. நீங்கள் அந்த உள்பக்கம் போய் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் இருக்கும்.
இன்னொரு பக்கம் அதிமுகவில் இருக்கிற 5 முன்னாள் அமைச்சர்கள் போய் அதிமுக வந்து தொடர் தோல்வியில இருக்கு, ஒன்றிணைஞ்சா மட்டும்தான் அதிமுக வந்து மீண்டு வர முடியும் அப்படின்னு வந்து எடப்பாடி அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்ததா ஒரு பத்திரிகையாளர் வந்து பதிவிட்டிருந்தாரு. ஒரு பக்கம் வந்து அதிமுக ஒற்றுமை அடைஞ்சால் thirumavalavan அங்க இணைவதற்கு வாய்ப்பு இருக்குன்றதையும் வந்து பேசியிருந்தாங்க. இப்படி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதிமுக அவ்வளவு வலுவா நினைப்பாரா thirumavalavan?
அதாவது அவங்களுடைய சக்தியை நீங்கள் நிரூபிக்கணும்.
ம்.
ஓ, வைகோ திமுக விட்டு விலகும் போது என்ன ஆச்சுன்னா, ஏறத்தாழ ஒரு 2-3 மாவட்ட செயலாளர்களை தவிர மிச்சம் எல்லா செயலாளரும் வெளிப்பட்டாங்க.
போனாங்க. திமுகவே அவ்வளவுதான்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
திமுகவே அவர் தாங்கிற அளவுக்கு பிடிச்சி கலைஞருடைய தலைமைக்கே கேள்விக்குறி வந்துருச்சு. அந்த அளவுக்கு வைகோ ஒரு பெரிய பெரிய பிளவு ஏற்படுத்தினார்.
ம்.
அப்புறம் என்ன ஆனார், யார் அவர் ஒரு வருஷம் ஜெயிலில் போட்டாங்களோ அவங்களோட வந்து கூட்டணி அவங்களோட சேர்ந்தா வெற்றி அடையும்னு சொல்லி இந்த மாதிரி தான் கணக்கெல்லாம் போட்டுக்கிட்டு ராஜதந்திர கணக்கெல்லாம் போட்டுக்கிட்டு போய் அங்கே போய் சேர்ந்தார்.
ம்.
இன்னைக்கு அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு வலுவான சக்தியாக இருந்தவர் காணாமல் போயிட்டார்.
2016 மக்கள் நல கூட்டணி கூட. ம். ம்.
அப்படி தான் ஆச்சு. thirumavalavan வந்து அவரை பொறுத்தவரை எனக்கு ஒரு இது என்னன்னாக்கா, அவர் தன்னுடைய இனத்துக்காக பாடுபடுறவர். அவருடைய ஒரு கூட்டத்தில் நான் கலந்துக்கிட்ட போது அவர் தெளிவாக அந்த மேடையில் சொன்னார், அரசியல் பதவிகள் வந்து சில காரணங்களுக்காகத்தான் நான் அரசியலில் வந்து நான் இருக்கிறேனே ஒழிய எனக்கு அரசியல் தொழில் இதே கிடையாது.
ம்.
என்னுடைய இன உரிமைக்காக என்னென்ன செய்யணுமோ அதைத்தான் நான் செய்வேன். அதில் இந்த சில பதவிகள் இருந்ததுன்னா நல்லா இருக்குன்னு தான் நான் போயிட்டு இருக்கிறேனே ஒழிய இந்த பதவி எனக்கு கிடைக்கலன்னா அதை பற்றி நான் கவலைப்பட, தேர்தலில் தோற்று போனால் கூட நான் கவலைப்பட மாட்டேன்.
நிறைய மேடைகள் அதான் சொல்றாரு, தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவேன்.
என்னுடைய அதை நம்பி நான் இல்லை அப்படின்னார்.
ம்.
ஏறத்தாழ திராவிட கழகம் மாதிரி ஐயா பெரியார் என்ன சொன்னாரோ, அரசியலுக்கு போனாக்கா நான் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியிருக்கும், சமரசம் செய்ய வேண்டியிருக்கும், சமரசத்துக்கு போக வேண்டியிருக்கும்.
ம். அதனால ஓட்டரசியலுக்கு வரல. ம்.
அதனால தான் நான் இந்த ஓட்டு அரசியல் வேண்டாம் எனக்கு அப்படின்னாரு. ஆனால் அண்ணா வந்ததுக்கு பிறகு அந்த கட்சி அரசியல் கட்சியாக மாறினதுக்கு பிறகு எவ்வளோ காம்ப்ரமைஸுக்கு போயாச்சு.
ம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
அது அது அன்னைக்கே அண்ணா சொல்லிட்டார், அது வேற விஷயம்.
ம்.
எந்த காங்கிரஸை எடுத்து உருவாக்கணுமோ அந்த காங்கிரஸோட இன்னைக்கு கூட்டணி நம்ம சேர்ந்துட்டு போகிற அளவுக்கு நம்ம காம்ப்ரமைஸுக்கு போச்சு.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனால் ஒரு சமயத்தில் வாஜ்பாய் கூடவே கூட்டணி சேர்ற அளவுக்கு காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியதாக போச்சு.
யாருக்கு எதிராக கட்சி தொடங்கப்பட்டதோ. ம்.
அது ஓட்டு அரசியல். அதை வந்து thirumavalavan அன்னைக்கு பேசும்போது ஓட்டு அரசியலுக்காக நான் காம்ப்ரமைஸ் போக மாட்டேன்னாரு. அந்த மாதிரியான எண்ணத்தை உறுதியாக இருக்கிற ஒரு தலைவர் தன்னுடைய எண்ணத்துக்கு எதிர்ப்பாக ஒரு விஷயம் நடக்கும்போது மாறி போனார்னா நம்ம வந்து தப்பு சொல்ல முடியாது. ஆனால் மாறி எங்கே போவீங்கிறது தான் கேள்வி.
ம். அதேதான் கேள்வியா இருக்கு.
அதுதான் கேள்வி. இங்கேருந்து நீங்கள் மாறி போகலாம்.
அதிமுக நம்புவார்னு நினைக்கிறீங்களா?
அதிமுக அதுக்கான இதை கொடுக்கணும், ஒரு நம்பிக்கையை உருவாக்கணும்.
அதிமுக தரப்புல என்ன சொல்றாங்க, எடப்பாடி அவர்களை வந்து நீங்க வலுவான சக்தி இல்ல, அவருக்கு முகம் இல்ல, அம்மாவை போலே எம்ஜிஆர் போலே ஒரு தலைவர் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இத்தனை வருஷம் வந்து கட்சி உடையாமல் ஓரளவுக்கு போனாலும் கூட ஏகபட்சமா நிறைய மாவட்டங்கள்ல நிறைய இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் நம்ம எடுத்துக்கிட்டா நிறைய இடங்கள்ல இரண்டாம் இடம் வந்து அதிமுக வர அளவுக்கு வந்து ஓட் பேங்க் இருக்கு. எனவே ஒரு சக்தியா தான் வந்து மாறிட்டு வர்றாரு எடப்பாடி அவர்கள்.
ஓட் பேங்க் இருக்குதுங்கிறதெல்லாம் நான் நம்பலை.
ம்.
ஏன்னா நேற்று முளைச்ச ஒரு கட்சி கீழே 8 இடத்துல டெபாசிட் போயிருக்கு.
ம்.
எந்த அளவுக்கு போயிருக்குதுன்னா, ஈரோடு தேர்தலில் வந்து அவர் சொன்ன ஒரு வாக்கியம், நாங்கள் டெபாசிட் வாங்கி விட்டோம்னார்.
ம்.
அண்ணா திமுகவை ஜெயிக்கிறதுங்கிறது நடக்காத காரியம். தேர்தல் வச்ச அண்ணா திமுக நின்றுச்சுன்னா அவங்க தோற்கடிக்கவே முடியாதுங்கிற அளவுக்கு இருந்த ஒரு கட்சியினுடைய தலைவர், அதாவது நீதிமன்றத்தால் தலைவராக்கப்பட்டவர், தொண்டர்களால் தலைவராக்கப்பட்டவர் இருக்கலாம்.
ம். சசிகலாவால் கூட சொல்லலாமா? ம்.
அதான் அப்படிதான் நீதிமன்றத்தினுடைய இதில் தான் அவர் நின்னார். ரெட்டை இலையை காணாம முடிச்சார்.
ம்.
ரெட்டை இலைன்னாக்கா தாய்மார்கள் குத்திடுவாங்கங்கிற ஒரு காலம் போய் டெபாசிட் வாங்கிட்டோன்னாரு. இன்னைக்கு என்னாச்சு? அந்த ரெட்டை இலையை வச்சு தான் இன்னைக்கு காணாமல் போயிருக்கிறார். பல இடங்களில் மூணாவது இடத்துக்கு போயிருக்காரு. அந்த தலைமை யாரும் ஏற்றுக்கல. 1.5 கோடி தொண்டர்கள், 1.5 கோடி தொண்டர்கள் 50 லட்சம் ஓட்டு கூட வரலையே. அதுக்கு அதே சமயத்தில் வந்து பன்னீர்செல்வம் கட்சியே இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் ஒரு இடத்துல போய் நின்று தன்னுடைய செல்வாக்கை காட்டி ஒரு 2 லட்சம் ஓட்டு வாங்கிட்டு வந்துட்டாருங்க, மிரட்டிவிட்டு வந்துட்டாருங்க. அது பழனிசாமி அதில் பண்ண முடியல. இல்லை, பழனிசாமி இன்னைக்கு வரலாம் அவர் மேலே இருக்கிற சந்தேகம், அவர் வந்து கள்ள கூட்டணி வச்சிருக்கார் பாஜகங்கிறது தான். என்னை பொறுத்தவரையிலும் அவர் கள்ள கூட்டணி இல்லை, நேரடியாகவே தான் அவர் இருக்கார். அவர் கட்சிக்குள்ளார எந்த குழப்பம் வந்தாலும் அமித்ஷா கிட்ட தானே போகிறாரு.
ம்.
அவர் தலைவராக இருந்தால் என்னத்துக்கு அமித்ஷா கிட்ட போகணும்? இன்னைக்கு அவருக்கு இருக்கிற ஒரே பயம் வந்து இந்த அமலாக்கத்துறை நம்மளை ஒன்றும் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் அவர் கட்சியை நடத்துகிற மாதிரி எனக்கு புரியுது.
இந்த அமைச்சர்கள் வந்து ஓரளவுக்கு அழுத்தம் கொடுத்தாங்க, அதிமுக வந்து ஒன்றிணைய போகுது அப்படின்ற மாதிரி செய்திகள் வருது. அப்படி ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஏன் எனக்கு தெரியுமே, என் காதுக்கே வந்திருக்குது, நானே அவங்கள பார்த்துருக்கேன்.
ம். ம்.
நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க, ஒரு பெரிய கூட்டமே சேர்ந்துருக்குது. போகிற போக்கு பார்த்தாக்கா பழனிசாமியும் அந்த அவர் கூட அந்த முனுசாமி இந்த 2 பேரும் இந்த முயற்சிகளுக்கு வந்து முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா இவங்க 2 பேர்த்தையும் விலக்கிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு கட்சி புதுசாக உருவாகிடுச்சுன்னா ஆச்சரியம் பட மாட்டேன். இப்போ எப்படி தாங்க கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் தகராறு வந்தபோது எம்ஜிஆர் வெளியே வந்தார். யாருமே கலைஞர் விட்டு வெளியே வரல. அவர் உடனே உத்தரவு என்ன போட்டார்? கழகக்கொடியை நீ பயன்படுத்தக்கூடாது, உதயசூரியன் சின்னத்தை நீ பயன்படுத்தக்கூடாதுன்னாரு. வேண்டான்னார் எம்ஜிஆர். தனியாக ஒரு கொடியை உருவாக்குனார். ரெட்டை இல்லைன்னு முன்ன பின்ன யாரும் கேள்விப்படாத ஒரு சின்னத்தை வாங்கிட்டு நின்னார், ஜெயிச்சார். அது மாதிரி இந்த கூட்டம் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து நாங்கள் தான் உண்மையான அதிமுக, அது நீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்டது, நாங்கள் மக்களால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் வந்து நின்னாங்கன்னா பழனிசாமி காணாமல் போவார்.
ம் ம்
ஏன்னா அவர் வந்து ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் இல்லை, மக்களை கவர்கின்ற சக்தி அவருக்கு எதுவுமே இல்லை. ஒரு வாக்கு திறமை கிடையாது, வாத திறமை கிடையாது, தோற்றப்பொலிவு கிடையாது. ஒரு ஒரு பொதுக்குழு உறுப்பினர்கள்னு ஒரு கூட்டம், ஒரு எம்எல்ஏக்கள்னு ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்கிறத எப்படி ஜானகி இருந்தாங்களோ அது மாதிரி இருக்கிறாரே தவிர மக்கள் மத்தியில் இல்லைங்கிறது 10 தேர்தலில் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஒரு தேர்தலில் தோத்தோம், ரைட். ஜெயலலிதா 0 வாங்கிட்டாங்க, ஒரு சீட்டில் கூட ஜெயிக்கல, 0. அடுத்த தேர்தலில் ஆட்சியை பிடிச்சாங்க.
ம்
கலைஞர் 0. அடுத்த தேர்தலில் வந்தார். அடுத்த தேர்தல் வந்தால் மூணாவது தேர்தலில் மிரட்டிக்கிட்டு நின்னார். ஒவ்வொரு இடத்துலையும் இவர் தான் நின்னார், கலைஞர் தான் நின்னார், திமுக தான் நின்றுச்சு. ஆக அவங்க ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. இவர் சட்டமன்ற தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு ஒரு சின்ன கவுன்சிலர் போஸ்ட் கூட அவர் ஜெயிக்கல. அவர் எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா 8 இடங்கள்ல டெபாசிட் போகிற அளவுக்கு கேவலமாக போயிடுச்சு. அப்படி வந்து படிப்படியாக இறங்கிட்டு, அதனால் இந்த அதை விட கேவலம் வந்து தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு சொல்லி தேர்தலே நிற்கலையே, அப்புறம் எதுக்கு கட்சி நடத்துகிற? கட்சி அரசியல் கட்சி எதுக்கு நடத்துகிற?
ம் ம்
நீ சமூக சேவை செய்கிற ஒரு அந்த ஆளும் கிடையாது, சமூக புரட்சியாளரும் கிடையாது, ஓட்டு அரசியல் உனக்கு தேவைன்னு சொல்கிறதுக்கு வழியும் இல்லை. நீ எதுக்கு கட்சி இன்னும் நடத்திக்கிட்டு தலைவன் சொல்லி சுற்றிக்கிட்டு தேர்தலில் கூட நிற்காம நின்று போயிட்டு இது பண்ணுது. வைகோ அந்த தப்பு தான் பண்ணார்.
ம்
ஒரு தடவை தேர்தலை புறக்கணிச்சார், அதோட அவர் காணாம போனார், அவ்வளோதான். அரசியலில் வந்து நீங்கள் இருந்துக்கிட்டே இருக்கணுங்க, சில போராட்டங்களை நடத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் தேவை இருக்கோ இல்லையோ. பரிதாபமாக வந்து கள்ள சாராய விஷயத்தில் போய் நின்னார், கருப்பு சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு. கூட அந்த செந்தில்நாதங்கிற எம்எல்ஏ கூட்டிகிட்டு போகிறாரு. செந்தில்நாதன் தான் கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ. அவர் என்னையா பண்ணாருன்னு கேட்டுவிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, அடிபட்டார்.
ம் ம்
என்ன பண்ணியிருக்கணும்? செந்தில்நாதனுடைய தொகுதியில் நடந்தது, செந்தில்நாதனை தற்காலிகமாக ஒத்தி வைக்கிறேன், இதற்கு அவரும் பொறுப்பேற்க வேண்டும்னு சொல்லி ஏதோ ஒரு ஸ்டண்ட் அடிச்சிருக்கலாம். எதுவும் பண்ணலையே. ஓ, மழையெல்லாம் பேஞ்ச போது இவர் அண்ணாமலை அவர் தான், அதுதான் முதல்ல ஒரு ஸ்டண்ட்டு. கணுக்கால் தண்ணியில் இவ்வளோதான் இருக்குது தண்ணி, படகு விட்டுக்கிட்டு போகிறார், கூட 2 பேரும் நடந்து போகிறாங்க.
படகு விட்டார்.
முழுகிற அளவுக்கு தண்ணி இருக்கிற மாதிரி காட்ட வேணும். அதை கூட செய்யுது.
அந்த திறமை வந்து edappadi அவர்களுக்கு இல்லையே.
கேளுங்க, அதில் என்ன ஆச்சுன்னா, திமுகவினுடைய கையாலாகத்தனம் பாருங்கள் அப்படின்ட்டு போனார். அங்கே ஒரு அம்மா அப்படியே செவுத்தோட நின்றுட்டு இருந்தது. சரி, அப்போ நீங்கள் என்ன பண்ணுறதா இருக்கீங்கன்னுச்சு. நிவாரணப் பொருளை கூட எடுத்துக்கிட்டு போகல, வெறும் போட்டு எடுத்துகிட்டு போகிறாரு. இதை மாதிரி இதெல்லாம் கொண்டு வந்துருக்கேன்னு ஏதாவது கொடுத்துருக்க வேணாம், நீங்கள் என்ன பண்ண போறீங்க? போட்டை மடக்கினார், எடுத்துக்கிட்டு துண்டா காணும் துணியை காணும் ஓடினார். போராடுறதுக்கான திறமை வேணுங்க.
ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் இருந்ததுக்கும் இல்ல முன்னாடி வந்து முன்னாடி இருந்த தலைவர்கள் இருந்ததுக்கும் இப்போது பாஜக தலைவராக இருக்கிற அண்ணாமலை வந்து கட்சியை வளர்த்திருக்கிறார். நிறைய இடங்கள்ல வந்து பாஜக இரண்டாம் இடம் வந்திருக்குன்னு வந்து மோடி அவர்கள் நாடாளுமன்றத்துல பேசுறாரு. அப்போ தமிழ்நாட்டில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளிவிட்டு பாஜக வளருதுன்றது தானே உண்மையா இருக்கு.
ரெண்டாவது இடத்துல அவர் வந்ததுக்கு காரணம் எதிர்த்து நின்னா அதிமுக சரியில்லைங்கிறது தான். அதிமுகவுடைய பலவீனம் தான் இவங்களை காப்பாத்துச்சு, இவங்களுக்காக ஓட்டு விழுவல. ரெண்டாவது ஒரு தேசிய கட்சிங்க, தேர்தல் ஆணையத்தை பற்றி ஆயிரக்கணக்கான கேள்விகள் நமக்கு இருந்தது. இன்னைக்கு ஒரு நாள் அதுக்கான பதில் இல்லையே, இன்னைக்கு ஒரு நாள் அதுக்கான பதில் இல்லையே.
அய்யனார் அவர்களும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அப்படிப்பட்ட ஒரு தேர்தல் ஆணையம் நடத்தின இதில் வந்து அவர் ரெண்டாவது இடத்துல வந்து என்ன பெரிய விஷயம் இருக்குது?
ஆனா இந்தியா கூட்டணியை பாருங்க, இரண்டாம் இடம் வந்ததுக்கு அப்புறம் இப்போ இவிஎம் பத்தி குறை சொல்ல மாட்டாங்கன்ற ஒரு விஷயத்தையும் பாஜக தரப்புல இருந்து சொல்றாங்களே.
ஏங்க எலெக்ஷன் வரும்போது தாங்க சொல்லணும், ஏன்னா தினம் அதை பற்றி சொல்லிக்கிட்டு இருப்பாங்களா?
இல்ல வெற்றி கண்ட பின்பு வந்து வாயை மூடிக்கிட்டாங்க, இப்போ இவிஎம் குறை சொல்றது இல்லைன்றதை வைக்கிறாங்களே.
வெற்றி கண்ட பிறகு இல்லை, இன்னைக்கும் அவன் மோடி மேலே கேஸ் போட்டிருக்காங்கல்ல, நீ உன்னுடைய வெற்றி செல்லாதுன்னு போட்டிருக்காங்கல்ல, யார் விட்டா? நேற்று கூட சொல்கிறாங்களே, உலகம் முழுவதிலையும் வந்து இவிஎம் வந்து தடை செய்ய ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, இவர் மாத்திரம் தான் ஏற்றுக்கிட்டு இருக்காரு. என்ன தினம் அதை பற்றி சொல்லிட்டு இருப்பாங்களா? எலெக்ஷன் டைமில் தான் அதை பற்றி சொல்லுவாங்க. இன்றைக்கி அதை பற்றி தான், அதை தவிர மற்ற பிரச்சனைகள் வந்தபோது எலெக்ஷன் வரும்போது அதை பற்றி பேசுவாங்க. இவர் உடனே இதை வச்சு தன்னை காப்பாற்றிக்க பார்க்குறாரு. அது மோடியை பற்றி நம்ம பேச வேண்டியதில் ஆஸ்திரியாவுக்கு போனார், நேருவால் தான் எங்கள் நாடே உருப்படியாச்சுன்னு பாவம் அவரை வச்சுக்கிட்டு பேசினாங்க. என்ன பண்ணுறது, அதுதான் அவருக்கு. நியூசிலாந்து போவார், இவர் தான் கோத்ரா ரயில் எரிப்பு வீரர்னு படம் போடுவாங்க. பிரான்ஸுக்கு போவார், மணிப்பூரில் மக்களை எரித்து கொன்ற தான் இன்றைக்கி பிரான்ஸுக்கு வந்துருக்காருப்பாங்க. ஆஸ்திரியாவுக்கு போகிறாரு, நேருவை பற்றி புகழ்ந்து பேசுகிறாங்க. இப்படி ஒரு பிரதம மந்திரி நம்ம பார்த்துருக்கோம். அது வேண்டாத விஷயம், நீங்கள் இது சம்மந்தமான விஷயம். அப்படிப்பட்ட ஒருத்தர் எப்படியோ பதவியில் இருக்கணும், வயசானவர் பாவம் பெரியவர், கடைசி காலத்தில் சந்தோஷமாக ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்கு. அது அந்த என்ஜாய்மெண்ட்டுக்கு தான் அவர் பதவியில் இருக்கிறார். அதை பற்றி பேச வேணாம்னு வச்சுங்க. இப்போ thirumavalavan வந்து நீங்கள் அந்த கேட்ட கேள்விக்கு என்னன்னா, இதை விட்டு வெளியே போகலாம், எங்கே போவாருங்கிறது அவர் தான் தெரியும்.
thirumavalavan ஐ தொடர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரான வேல்முருகன் அவர்களும் வந்து கூட்டணிக்குள்ள சலசலப்பு இருக்கு, இவர்கள் இருவரும் வந்து தனியா போவாங்க அப்படின்னு ஒரு பேச்சும் இருக்கு. எனவே திமுக கூட்டணி வந்து வலுவிழந்து கொண்டே வருகிறதா? ஒருவேளை வந்து thirumavalavan போறாரு அப்படின்னா பாமகவை சேர்த்து கொண்டால் திமுகவுடைய அஜெண்டா இன்னும் முந்தானே அடிவாங்கும். பாமகவை சேர்த்துப்பாங்களா thirumavalavan ஒருவேளை போனா?
முதல்ல அங்கே தானே இருந்தார்.
என்ன என்ன கூட்டணி, தமிழ் என்னமோ ஒரு கூட்டணின்னு விஜயகாந்த் ஆரம்பித்தார், மக்கள் நல கூட்டணி.
மக்கள் நல கூட்டணி 2016.
அப்போ இவங்க எல்லாம் தானே இருந்தாங்க. திமுகவையும் அதிமுகவையும் ஐசோலேட் பண்ணி நின்னாங்க. அப்போ நீங்களாம் என்ன சொன்னீங்க? ஒளிந்தது திராவிட இயக்கங்கள், மக்கள் நல கூட்டணி அபோரம் விதம். ஒரு சீட்டு ஜெயிக்கல, ஒரு சீட்டு ஜெயிக்கல. அதனால் இதெல்லாம் வந்து அரசியலை பொறுத்தவரையிலும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். இதில் thirumavalavan வந்து வெளியே இன்னைக்கு இருக்கிற ஒரு எமோஷனல் உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிற ஒரு இதை சூழ்நிலையில் அந்த கொலைப்பட்டவர் இருக்கிற பக்கத்தையே நம்ம பேசலை, கொன்னவர்களை பற்றி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். கொன்னவங்களும் அவங்க ஆளுக்கு தான், கொன்னவனும் அவங்க ஆளுக்கு தான், வேறு வேறு ஜாதிக்காரர். அதனால தான் அது வந்து பெரிய அளவில் கலவரங்களை வெடிக்கலை. ஒரு வேளை வேற்று ஜாதிக்காரர்கள் அந்த கொலை பண்ணியிருந்தாக்கா அது ஜாதி கலவரமாக மாறி இருக்கும். கொன்னவனும் அவங்களே தான், கொல்லப்பட்டவர்களும் அவங்களே தான். அதனால தான் அது வந்து ஒரு அமைதியான சாவு ஊர்வலம் முடிஞ்சதுக்கு காரணம் ரெண்டு ஒரே இனத்தை சேர்ந்தவங்க அடிச்சுக்கிட்டா. அதனால தான் அது அரசியல் ரீதியாக அது பெருசாக வரல.
இந்த இறப்பிற்கு பின்பு இது திமுக எதிர்ப்பா வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்ற ஒரு வாதம் இருக்கு.
ஆமாம், அதை பயன்படுத்தத்தான் செய்வாங்க.
இல்ல, ஆனா வந்து ஒரு மாநில தலைவருக்கே வந்து பாதுகாப்பு இல்லைன்ற போது அது எந்த மாதிரி எடுத்துக்கிறது? ஒரு சட்ட ஒழுங்கு சரியாக தானே இருக்கணும்.
அப்படிதான், அப்படி இல்லைன்னா சொல்லணும். அதில் வந்து எந்த தப்புமே கிடையாது.
ம்.
மாநில தலைவருக்கே பாதுகாப்பு இல்லை, மாநில இவங்களுக்கே பாதுகாப்பு இல்லைங்கிறதெல்லாம் கரெக்டு.
ம்.
இப்போ ஒரு நீங்கள் மாநில தலைவர்னு அவர் சொன்னபோது அவர் தான் பகுஜன் சமாஜ் பிஎஸ்பியினுடைய லீடருங்கிறது எனக்கு அவர் இறந்த அன்றைக்கி தான் தெரிஞ்சு.
ம். ம்.
நான் அந்த கட்சி இல்லைன்னு நினச்சேன். ஏன்னா பகுஜன் மாயாவதி அந்த கட்சியை ஆரம்பித்த போது அதனுடைய தலைவராக இருந்த வந்து இன்றைக்கி அகில இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம் நடத்திக்கிட்டு இருக்காரு தேவநாதன், வின் டிவி தேவநாதன், அவர் தான் தலைவராக இருந்தார். அப்போ அவரோட நாங்கள்லாம் ஒன்றா இருந்துக்கிட்டு இருந்தோம்.
செல்வ பெருந்தகையும் அதுல இருந்து வந்தவர் தான்.
அதில் நாங்கள்லாம் ஒன்றா இருந்தவங்க தான். அதில் அதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தவங்க தான்.
ம். ம்.
அன்றைக்கி அதிமுக எதிர்த்து ஜெயலலிதா எதிர்த்து மிகப்பெரிய இதெல்லாம் நடந்தது. அன்னைக்கு வந்து அந்த மாயாவதி வந்து பிரதம மந்திரியாக வர்ற அளவுக்கு அவங்களுடைய செல்வாக்கு பெருசாக இருந்தது. உத்தரப்பிரதேசத்தினுடைய சீஃப் மினிஸ்டராக வந்தாங்க.
ம்.
சீஃப் மினிஸ்டராக வந்து ஒரு டேர்ம் ஃபுல்லாக இருந்துட்டாங்க. இருந்துட்டு அப்புறம் வந்து நாடாளுமன்றத்துக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் பாஜகவினுடைய எதிர்ப்பை சமாளிக்க முடியாமல் காணாமையே போனாங்க. இந்த எலெக்ஷனில் மாயாவதிங்கிற ஒரு கட்சியை பற்றி யாரும் பேசக்கூடல, கூட்டணி கூட அவர் அவங்கள கூப்பிடல. அவங்களும் எந்த வகையான ஒரு இதையும் முத்திரையும் பதிக்கலை, காணாமல் போயிட்டு, ஏறத்தாழ காணாமல் போயிடுச்சு. இன்றைக்கி நீங்கள் அந்த கொலை நடந்த அன்றைக்கி தான் பிஎஸ்பி ஏன்னா தேவநாதன் இருந்த கட்சிக்கு இப்படி ஒரு ஆள் இருந்து தலைவராக இருக்கார் நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு அந்த கட்சியை வந்து இதாக இருக்குது. ஒன்று சொல்கிறேங்க, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கணும்னா கட்ட பஞ்சாயத்து முறையை ஒழிக்கலைன்னா இது நடக்கவே நடக்காது. கட்ட பஞ்சாயத்து தமிழ்நாடு முழுக்க நடக்குது. ஆனால் இது இன்றைக்கி நேற்று நடக்கிற விஷயம் இல்லை. அந்த காலத்தில் கிராமங்களில் வந்து வரப்பை வெட்டி இது பண்ணிடுவாங்க. என் நிலத்தினுடைய வரப்பு இந்த இடத்துல இருக்கும். ராவோட ராவா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வரப்பை வெட்டி கொஞ்சம் ஒரு 10 அடி தள்ளி வரப்பை தான் சைடுக்கு பெருசாக போட்டுருவாங்க. இது அதில் வந்து வெட்டு குத்து கொலையெல்லாம் நடக்கும். வரப்பு, வாய்க்கால் வரப்பு, அந்த வாய்க்காலை இதை அந்த வரப்பை வெட்டி அந்த வாய்க்கால் தண்ணியை தாம்பக்கம் திருப்புவாங்க. அது ஒரு கொலைக்கு காரணமாக இருக்கும். இதெல்லாம் அந்த காலத்திலிருந்து நடந்துக்கிட்டு இருக்கிறது. இன்றைக்கி இந்த மாதிரியான இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் காலகாலமாக இதெல்லாம் நீங்கள் வந்து கட்டுப்படுத்தினா தான், கட்ட பஞ்சாயத்தை கட்டுப்படுத்தினா தான் சுதந்திரமாக எல்லாரும் செயல்பட முடியுங்கிறத கட்டுப்படுத்தினா தான் இது போன்ற கொலைகள்லாம்
அது ஆளுகின்ற கட்சி தானே கட்டுப்படுத்தணும்.
இன்றைக்கி நேற்று நடக்கலையே,
எப்போ ஆண்டாலும் அவங்க தானே கட்டுப்படுத்தணும்.
தொடர்ந்து நடந்துக்கிட்டே தானே. கட்ட பஞ்சாயத்துக்காரர் யாரும் ஒன்றும் பண்ணவே முடியல.
ம் ம் ம். எந்த கட்சி ஆண்டாலும் இப்போ சரி வராதுன்றீங்களா?
அழகு எந்த கட்சி ஆண்டாலும் ஒன்றும் பண்ண முடியல. அதில் லாபம் இவங்களுக்கும் போயிடுது இல்லை.
ஓகே, ஆளுகின்ற கட்சிக்கும்.
யார் ஆட்சியில் இருக்காலும் அவனுக்கு சேர்த்து கொடுத்துட்றாங்க.
சரிங்க.
அதனால் இது நீங்கள் இப்போ இந்த கொலையை பற்றி இப்போ நம்ம பேசாமல் இருக்கிறதுக்கு காரணம் அதில் ஜாதி இருக்குது, இனம் இருக்குது. இது ரெண்டையும் நம்ம அதை சம்மந்தப்படாத நான் எல்லாம் பேசணும்னா அதுக்கு வேறு மாதிரி விமர்சனம் வருங்கிறதுனால நான் அதெல்லாம் பேசுகிறேன். அந்த ஏரியாவில் இருக்கிற எங்களுக்கு தெரியும் ஏன்னா உண்மையாக என்ன நடந்ததுன்னு தெரியும். பார்க்கலாம்.
கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை மிக்க நன்றிங்க.